அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாத அமாவாசை. இந்த அமாவாசை ரொம்ப சிறப்புங்க. அதில் குறிப்பாக அமாவாசை அப்படின்னு சொன்னாவே ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஞாபகம் வரும். அதில் முக்கியமானது காகங்களுக்கு உணவு கொடுக்கறது. இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாள் தினமும் கூட கொடுக்கலாம். ஆனால் குறிப்பாக இந்த காகங்களுக்கு அமாவாசை நாட்களில் உணவு வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம முன்னோர்களே வந்து நமக்கு ஆசி கொடுப்பாங்க அந்த உணவை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதில் முக்கியமாக அமாவாசை நாட்களில் நாம் எப்படி இந்த காகங்களுக்கு உணவு வைக்கலாம், அப்படி வைக்கும்போது நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும், கண்டிப்பாக எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குறிப்பாக இந்த நாளில் அசைவம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அசைவத்தை தவிர்த்து வேறு என்னெல்லாம் நாம் இந்த நாளில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நீங்களும் இது போல் அமாவாசை நாள் மட்டும் இல்லாமல் காகங்களுக்கு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது நடக்கலை, ஒரு சுபகாரியம் நடக்கலை, எப்போ பாரு வீட்டில் சண்டை பிரச்சனை கடன் தொல்லையாக இருக்குது, நாம் வந்து ஒரு அடி எடுத்து வைத்தா நாலு அடி சறுக்கல், இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. நாம் இப்போ அமாவாசையில் காகத்துக்கு சாதம் வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்குங்க. அதாவது இந்த அமாவாசை தவிர மற்ற நாட்களிலும் காகத்துக்கு சாதம் வைக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். தினமுமே நாம் சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்துக்கு எச்சில் படாத உணவுகளை படைத்துட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஸ்நானம் செய்யாமல் சமைத்த சாதத்தை காகத்துக்கு வைக்கக்கூடாது. அதாவது குளிக்காமல் நாம் சுத்தபத்தம் இல்லாமல் அந்த சாதத்தை சமைக்கக்கூடாது. அப்படி சமைத்த சாதத்தை காகங்களுக்கு வைக்கக்கூடாது. அதுவும் ஒரு தவறு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதே போல் நாம் தினசரி காகத்துக்கு சாதம் வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க விரத நாட்கள்லையாவது இந்த மாதிரி வைத்து வழிபாடு செய்கிறது அவசியங்க. பொதுவாகவே இப்படி காகங்களுக்கு சாதம் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரியோர்கள் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்துட்டு வந்திருக்காங்க. இதில் போய் என்ன இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா காகத்துக்கு சாதம் வைக்கிறதால நிறைய புண்ணிய பலன்கள் கிடைக்கும். இது வரைக்கும் நான் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள் இருந்தால் கூட அது விலகி போகும். ஏன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு ஆசி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இது சொல்கிறாங்க. அமாவாசை நாளில் மட்டும்தான் காகத்துக்கு சாதம் வைக்க வேண்டும் அப்படின்னு கிடையாது. தினந்தோறுமே நாம் இப்படி வைக்கிறது நம்மளுடைய பரம பரம்பரைக்கே மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவர்களுடைய குடும்பத்துக்கான வசித்த இடம் தேடி வருமா. அப்போ நேரடியாக வராம காகத்தினுடைய ரூபத்துல வருவதாக சொல்லப்படுதுங்க. நம்ம முன்னோர்களை நினைத்து தினமும் நாம ஒரு பிடி சாதமாகது வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். அதே போல அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, சித்திரை அமாவாசை இது போன்ற நாட்கள்ல கூட வைத்து வழிபாடு செய்யும் போது நாம் சாப்பிடும்போது வயிறு குளிர்ந்து வ வயிறும் மனதும் குளிர்ந்து அவர்கள் நம்மை ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம முன்னேற்றத்திற்கும் முன்னோர்களுடைய ஆசையினால நிறைய பலன்கள் இருக்கும் அப்படின்னும் சந்தோஷம் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு நம்ம காகத்துக்கு தினசரி உணவு கொடுக்கலாம். மேலும் இந்த பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்து நமக்கு சொல்றது மாதிரியே நாமும் நம்மளுடைய அடுத்த சந்ததியருக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப நல்லது. காகத்துக்கு உணவிடும் பழக்கத்தினர் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தை கொண்டு செல்வாங்க. காகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனம் என்பதால காகத்துக்கு உணவளிப்பதன் மூலமா சனி பகவான் தரக்கூடிய கெடுபலன்கள்ல இருந்து விடுபட முடியும். இறைவனுடைய பரிபூர்ணமான அருளையும் அன்பையும் பெற முடியும். ஏழரை சனி நடைபெறும் காலங்கள்ல காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலமா ஏழரை சனியினுடைய தாக்கம் சற்றே குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல காகத்துக்கு நாம் உணவிடும் போது உணவையும் உணவையும் சாப்பிடுவதுடன் வீட்டு சுற்றுப்புறத்துல ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தா கூட அவற்றையும் அப்புறப்படுத்தவும் செய்யுது. இதனால நோய் கிருமிகள் நம்ம தாக்கத்துல இருந்து உதவுகிறது அப்படின்னு சொல்லலாம். காகத்துக்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன்னுடைய கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொடுக்குங்க. இதை பார்க்கும்போது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே நம்மக்கிட்ட வரும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. இதே போல் காகத்துக்கு நாம் உணவு வைக்கும்போது அசைவ உணவுகளை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அசைவம் என்பது காகம் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். இருந்தாலும் நாமாகவே அந்த அசைவ உணவுகளை கொடுக்கக்கூடாது. அப்படி அமாவாசை தினமான காகத்துக்கு பலரும் உணவு வைக்கும்போது இதை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் பழைய சாதம், எச்சில் பட்ட சாதம், மற்றவங்க சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய சாதம், இதை எல்லாமே கண்டிப்பாக காகத்துக்கு வைக்கக்கூடாது. இதை நினைவில் நிறுத்திக்கோங்க. இதே போல் காகத்துக்கு உணவு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாம் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் இந்த அமாவாசை நாட்களில் காகத்துக்கு உணவு வைக்கிறது மட்டும் இல்லாமல் மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களை நினைத்து இந்த நாளில் ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். மேலும் அதற்கு உகந்த வேலையாக மதிய வேலையை சொல்கிறாங்க. இந்த நாளில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள் வழியாகவே சொல்லப்படுதுங்க.
குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் மேலும் பித்ரு பூஜை, பித்ரு தோஷ பூஜைகள் செய்கிறது, சூரியனுக்கு நீர் படைத்து நீர்நிலைகளில் புனித நீராடுவது, இந்த நாளில் தானம் மற்றும் பூஜைகளை ஏற்பாடு செய்வது, இவை எல்லாமே சிறப்புங்க. வாழ்க்கையில் அமைதியும் அமைதியை தேடுவதற்கும் பித்ரு தோஷத்திற்காக சடங்குகளை செய்வதற்கும் இந்த அமாவாசை உகந்தது. அதே போல் இந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை அமாவாசை அன்னைக்கு அஸ்வத்த மரத்தினுடைய அடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் அதன் பிறகு அதை சுற்றுவதும் மிகவும் நல்லது. பிறகு ஒரு கைப்பிடி எள் க எள் கடுகு எண்ணெயை வீட்டில் தெற்கு பக்கத்தில் ஊற வைத்து தீபம் ஏற்றலாங்க. இந்த திசை முன்னோர்களுடைய அம்சமாக கருதப்படுது. எனவே இந்த பரிகாரத்தை செய்தால் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காகங்களுக்கு மட்டும்தான் உணவு வைக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை அமாவாசை நாளில் பசுக்கள், காகங்கள், நாய்கள், பறவைகள் போன்றவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீரை வழங்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு மன நிறைவை தருவதோடு முன்னோர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் இருக்கும்படி நிறைய விஷயங்கள் இதில் கிடைக்குது. இந்த நாளில் விலங்குகளுக்கு ஏதாவது உணவளிப்பது அது முன்னோர்களுடைய ஆத்மாவுக்கு சாந்தியை கொடுக்கும் அப்படின்னும், பகவத்கீதை மற்றும் காயத்ரி மந்திரத்தை படிக்கிறது போன்ற மங்களகரமான நடைமுறை பயிற்சியை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கால சர்ப்ப தோஷ பூஜை செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லிக்கொண்டே போகலாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் காகங்களுக்கு உணவு வச்சுட்டு வரும்போது ஒவ்வொரு முறை உணவு வச்சுட்டு பிறகும் நீங்கள் ஒரு வேண்டுதலை வைத்து கொள்ளுங்க. எந்த எந்த குற்றம் குறை இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க, இந்த சாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய வேண்டுதல்களை வச்சுக்கோங்க. ஒரு சில நேரங்களில் காகங்கள் உணவு எடுக்கலை அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் ஒரு குலதெய்வ வழிபாடு செய்து எந்த குற்றம் குறை இருந்தாலும் என்னை மன்னிச்சு இந்த இப்படி கோபமாக இருந்தாலும் மறந்துங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அதுக்கு மேலே நாம் வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் வந்து எடுக்கிறத நம்மளுடைய கண்ணாலேயே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்து ஒரு காகம் நம்மளையே பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட அது கண்டிப்பாக நம்ம முன்னோருடைய அம்சமாக கூட இருக்கலாம். இதே போல் இப்படி காகங்கள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு காகம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது, கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு எச்சரிக்கையோ ஏதோ ஒரு செய்தியையோ அந்த காகம் கொண்டு வந்து நமக்கு சொல்லுது அப்படின்னு தாங்க அர்த்தப்படுது. இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய தலைமுறையிலேயே நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னும் அது கண்டிப்பாக நம்மளுடைய தலைமுறையை காக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது முன்னோர்களுடைய ஆசியை பெறுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் அமாவாசை நாள் மட்டும் இல்லாமல் காகங்களுக்கு உணவு வைக்கிறதால என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வருது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதே போல் நம்ம வீடுகளில் இந்த நாளில் இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கலாமா அப்படின்னு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.